முத்துப்பேட்டை ஒன்றிய நகர இந்து முன்னணி வெள்ளி விழாவை கடந்து முப்பத்தி இரண்டாவது ஆண்டாக நடத்தும் காவி படையின் கலக்கலான கொண்டாட்டமாக, இந்துக்களின் ஒற்றுமை திருவிழாவாக, அரசியலை கடந்து ஜாதிகளை மறந்து முப்பத்தி இரண்டாவது ஆண்டாக நடத்தும் வெற்றி விநாயகர் ஊர்வலம் நாளை சனிக்கிழமை மதியம் மிகச்சரியாக இரண்டு மணியளவில் ஜாம்புவானுடைய வடகாடு சிவன் கோவிலிருந்து புறப்பட்டு வழக்கமான முறையில் விசர்சனம் செய்யப்படும். ஆயிரக்கணக்கான இந்து இளைஞர்களும் பெரியவர்களும் பொதுமக்களும் கலந்து கொள்ளும் வெற்றி விநாயகர் ஊர்வலத்தில் நீங்களும் ஒருவராக கலந்து கொள்ள காவிப்படை தளபதி, இந்துக்களின் பாதுகாவலரும் தமிழக இளைஞர்களின் எழுச்சி நாயகருமான கருப்பு முருகானந்தம் அவர்கள் அழைக்கின்றார். அலைகடலென அலைகடலென திரண்டு வாருங்கள். செம்படவன் காட்டில் மாலை ஆறு மணியளவில் உலக கிண்ண சாதனை படைத்த சென்னை யூ கே முரளி அவர்களின் மிக பிரம்மாண்டமான உதயராகம் எனும் இன்னிசை நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெறும். முத்துப்பேட்டை ஒன்றிய நகர இந்து முன்னணி வெள்ளி விழாவை கடந்து.